நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கறது இந்த எல்லா பகுதிகளுக்கும் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் என்ன நன்மை கிடைக்குதுன்னா, இந்த கட்டையை இப்படி பிடிக்கிறீங்கன்னா இதை வந்து கொஞ்சம் கொடுத்து கொஞ்சம் அழுத்தத்தை கொடுத்துக்கணும். கட்டையை இப்படி வைக்கிறீங்களா, அப்படி அழுத்தத்தை கொடுத்துக்கணும். இது மாதிரி அழுத்தத்தை கொடுத்து அப்படியே ஸ்டிமுலேட் பண்ணணும். இது மாதிரி தான் ஸ்டிமுலேட் பண்ணி அப்படியே கொண்டு வரணும். எல்லா இடத்துக்கும் நம்ம ஆரம்பத்தில் கொடுக்குறோம். அப்படியே வருதா? இப்படி பண்ணி இது வரைக்கும் முடிச்சிட்டீங்களா லார்ஜ் இன்டெஸ்டின்? அடுத்தது அதே இடத்துல வச்சு அதே கொடுக்கணும். இது மாதிரி ஒரு லைனில் வந்து ஒரு 4 தடவை அப்படியே ப்ரெஷர் கொடுக்கணும். 4 தடவை ப்ரெஷரை கொடுத்து அப்படியே நம்ம அழுத்தம் கொடுத்து எல்லா இடத்துக்கும் கொண்டு வந்தோம்னா இதனால என்ன பண்ணா கால்களில் இருக்கக்கூடிய தசை மண்டலங்கள் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதே போல கால்களில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதே போல கால்களில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதே போல கால்களில் இருக்கக்கூடிய ஆர்கான் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதுக்கப்புறம் எண்டோக்ரின் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். லிம்ப் கிளாண்டு நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இதன் மூலமாக கால்களில் கனெக்டடாக இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்ஷனும் உடல்ல எல்லா பகுதியிலும் செல்வதால் உடல்ல எந்தெந்த பகுதியில் நச்சுப் பொருட்கள், கழிவுப் பொருட்கள், இறந்த செல்கள் இருக்கோ அவையெல்லாம் வெளியேறி நம்ம வந்து உடல் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நோயிலிருந்து குணப்படுத்துவதற்கும் நம்ம சிஸ்டம் வந்து பயன்படும். ஃபர்ஸ்ட் என்னென்ன பாயிண்ட் இருக்கோ ஒரு டிசீஸ்க்கு அந்த பாயிண்டை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் நம்ம எடுத்து பண்ணணும். இதான் வந்து முக்கியமாக உள்ளது ஃபர்ஸ்ட்டு. அதனால வந்து இந்த சிஸ்டம் வந்து நீங்கள் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும். இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது எங்கே சர்க் ஆகுது, எங்கே வந்து வலி அதிகமாக இருக்குது அப்படின்னு எந்தெந்த பாயிண்ட்ல வலி இருக்கோ அந்த பாயிண்ட்லாம் குறிச்சிக்கிட்டு அவங்களுக்கு டயக்னோசிஸ் பண்ணலாம். லிவர் பாயிண்ட்ல வலி இருக்கா, ஹார்ட் பாயிண்ட்ல வலி இருக்கா, தைராய்டு பாயிண்ட்ல வலி இருக்கா, கிட்னி பாயிண்ட்ல வலி இருக்கா, அதுக்கப்புறம் அவங்கள டயக்னோஸ் பண்ணும்போது எத்தனை வருஷமா பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம சிஸ்டத்துல ஒரு வியாதிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற உடல்ல இருக்கிற பாதிப்புகளும் நிவாரணம் பெறுவதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் பயன்படும். இது one of the nature way treatment. இதுல சைடு எஃபெக்ட் கிடையாது. இதை முறையாக கற்றுக்கொண்டு முறையாக சான்றிதழ் பெற்று பகுதி நேரம் முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த பயன்படும். இப்போ நம்ம நடத்துகிற பயிற்சி வந்து National Association of Skill Development approved by MSME Government of India, மத்திய அரசினுடைய சிறு தொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட National Association of Skill Development மூலமாக டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. இதை வந்து பயிற்சியை முறையாக கற்று, தியரியை கற்று, பிராக்டிகலை கற்றுக்கொண்டு தேர்வு எழுதி வெற்றி பெற்று டிப்ளமா சான்றிதழ் பெற்று திறமையை வளர்த்து கொண்டு தொழில் செய்வதற்கு பயன்படும். இதை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பொருளாதார உதவிகள் தேவைப்பட்டாலும் இது வந்து நிறைய லோன் எலிஜிபிலிட்டி நிறைய கொடுக்குறாங்க. அது எங்கள் ஆஃபீஸர்ஸ்களே தேவைப்படுறவங்க சொன்னால் ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி தருவாங்க. வாழ்நாள் முழுவதும் நம்ம ஒரு தொழில் செய்வதற்கு இந்த பயிற்சி பயன்படும். இது முன்னாடி நம்ம வந்து முறையாக கற்றுக்கணும். ஏன்னா கால் பாத சிகிச்சை பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் அணுகவும் 30 ஆண்டுகள் அனுபவம் மிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. தொலைபேசி எண் 9444641062 8825545847. நன்றி, வணக்கம்.